அம்மா அழாதம்மா, பாவ கொண்டாந்த படுவாங்க. நான் என்னைக்காவது கண்டுபிடிச்சு அப்பா துடிச்ச மாதிரி அவனை துடிக்க வச்சு கொல்லல. என் பேர் சேகரல. நான் உன்
ஒத்த காலில் இருக்க உன்னை ரெண்டு காலில் சந்திக்க மாட்டேன், ஒத்த காலிலே சந்திக்கிறேன். உனக்கு துணிவு இருக்கா? அந்த பாவிகளை பழிவாங்க போறேன். அநியாயத்தை அநியாயத்தாலே அழிக்க போறேன்.
கருத்து திருடராக இருந்த போது நாம் செய்து வந்த குற்றத்தை இனி நானும் செய்ய மாட்டேன், உங்களையும் செய்ய அனுமதிக்க மாட்டேன். இந்த காட்டு மிராண்டித்தனம் ஒழிய வேண்டும். இதை நான் ஒழித்தே தீருவேன்.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். என் மகளை உங்க மருமகள் ஆக்கிக் கொள்ளுங்கன்னு உங்க காலில் விழுந்து கெஞ்சணும். என் உடம்புல ஓடுற உங்க ரத்தத்தின் மேல ஆணையா சொல்றேன், என் லட்சியமே இதுதான், என் வாழ்வே இதுதான்.
யாரோட மோதி பாக்குற?
நானா? என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான்.
நான் நம்பவே மாட்டேன்.
உங்களை மட்டும் இல்ல, இந்த உலகத்தை நம்ப வைக்க போறேன். என் தந்தை நிரபராதி நிரூபிக்கிறதான் இனிமே என்னுடைய ஒரே லட்சியம்.
இன்றுதான் என் லட்சிய பயணம் துவங்குகிறது. இதுவரை நான் மனிதனுக்கு மருத்துவம் பார்த்தேன், இனி என் தாயகத்துக்கு மருத்துவம் பார்க்க போகிறேன். கண்டிப்பாக உன் இருப்பிடத்திற்கு நான் வருவேன்.
உங்களால் அது முடியாது.
முடியாது என்ற வார்த்தையே என் அகராதியில் கிடையாது. நெருங்காதே. கடைசியா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இல்லாதவங்க குறைவது நன்மை, இல்லாதவங்க நிறைவது தீமை.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
நம்மை சூழ்ந்துள்ள இயற்கை இல்லாமல் உறுதியாக சொல்கிறேன். எனக்கு நீதான் மனைவி, உனக்கு நான் தான் கணவன். இது நடக்காவிட்டால் நான் மட்டுமல்ல, நீயும் வாழ முடியாது.
நிறைவேற்ற முடியாதப்பா.
என்ன முடியுமா? நான் முன்ன மாதிரி இல்லம்மா. இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். எழுத படிக்க தெரியும், போர் பயிற்சி தெரியுமா? உங்க அருளால நான் மனிதன் ஆயிட்டமா. உங்க மேல ஆணையா சொல்றேன், நான் நிறைவேற்றுவேன், எப்படியும் நிறைவேற்றுவேன். சொல்லுங்க. நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா?
தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான்.
நான் நிரபராதிங்கிறதை நிரூபிக்கிற வரைக்கும் யார் கையிலும் சிக்க மாட்டேன். இந்த கொடுமைக்கு காரணமானவனை மக்கள் முன்னால் நிறுத்தி பழிவாங்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், ஓங்க மாட்டேன்.
மாதிரி இல்ல மாமா, வீரனே தான். உன் மாட்டினுடைய நல்ல காலம் நான் அங்க வர முடியாம போச்சு. இப்ப என்னடா கெட்டு போச்சு? என் மாட்டை மடக்கியோட வீரத்தை காட்டுறதானே அடக்கிட்டான். என் அம்மா கால வந்து நீ செய்தெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேட்கணும். சம்மதமா? அப்படி நீ அடக்கலைன்னா அந்த இடத்துல நாக்கப்படிட்டு உயிரை விட்டுருவேன்.
இங்க வர வேண்டியிருக்கும். வருவேன் சார். ஆனா நீங்க சந்தேகப்படுற அளவுக்கு குற்றவாளியா வரமாட்டேன், குற்றவாளியோட வருவேன்.
மறையும் நிறைந்த நமது வாழ்க்கை மாற்றி அமைத்தே தீர்வேன். என் தாயின் மீது ஆணை.
நான் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு போவேன்.
போய் போய் என் பிள்ளைன்னு சொல்லிக்காம வாழ்ந்து காட்டு பார்க்கலாம்.
உங்க பிள்ளைகள் மட்டும் இல்லப்பா, தப்பாவிட பேரன் கூட சொல்லிக்காம என்னால வாழ்ந்து காட்ட முடியும். அப்பா, என்னால உழைக்கவும் முடியும், ஒழுங்கா பிழைக்கவும் முடியும்.
செய்த உங்க அம்மா ஒரு பெண் இல்ல, ராட்சசி.
மூடுவாய். எங்க அம்மா நிரபராதிங்கிறத நிரூபிச்சு ராட்சசின்னு சொன்ன உடனே எங்க அம்மா காலை விழுந்து கும்பிடுபடி செய்யல. என் பேர் கோபால்.
கடினமான பாறை கடையில தான் தங்கமும் வைரமும் கிடைக்கும் சொன்னீங்களே, உங்க லட்சியம் தோல்வி அடைஞ்சு போச்சா இல்லையா?
இல்ல சார், என் லட்சியத்தை தவறு இல்ல, நான் அதை செயல்படுத்துற முறையில் ஏதாவது தவறு இருக்கலாம். வானத்தை கூரையா நினைக்கிறவனுக்கு மாளிகை தேவையில்லை, கார்ல சக்தி இருக்கிறவனுக்கு கார் தேவையில்லை. என் நெஞ்சில இருக்கிற உறுதி ஒன்னே போதும், நாலு பேர் என்ன பாராட்ட முடியும் அவனுக்கு. ஆனா கொஞ்சம் தாமதப்பட்டாலும் என் லட்சியம் நிச்சயமா வெற்றி பெற்றே தீரும். முடியலன்னு வளைஞ்சு பாக்குறியா? அதிகமா வளையிற வில்லும் அதிகமா வளையிற மனிதனும் ஆபத்தின் அறிகுறிகள்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை லேசில விட மாட்டேன். நாளையில இருந்து நாளை எண்ணிக்கிட்டே இரு. நான் போறதுக்கு முன்னாடி கடைசியா உங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போறேன். நீங்க அனுபவிக்கிற இந்த வாழ்வு, நீங்க சேர்த்து வச்சிருக்க சொத்து, தங்கம், வைரம் எதுவுமே உங்களை காப்பாத்தாது. பணம் இருந்தா தான் அந்தஸ்து கிடைக்கும் நீங்க நினைச்சா அது உங்க முட்டாள்தனம். இந்த மண் மீதானே, அந்த வெண் மீதானே, என்னை பெற்றெடுத்த என் அன்னையின் மீதானே, எந்த மார்த்தாண்டன் என் தந்தையின் உடலையும் புகழையும் தாய்த்தானோ அவனுடைய தலை தலையில உழச் செய்வேன். இது சத்தியம். தாத்தா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கே நான் பட்டணத்துக்கு போயிட்டு போறேன். இவங்களை விட ஆங்கிலம் அதிகம் படிச்ச பொண்ண நான் கல்யாணம் பண்ணிட்டு வரல. என் பேர் முருகன் இல்ல.
பாரதத்துல பாஞ்சாலி கத்துனப்போ கண்ணன் வந்தாராம். ஆனா நீங்க என்ன கத்துனாலும் உன் கண்ணன் இங்க வர முடியாது.
பெண்களை காப்பாற்ற விஷயத்துல இந்த கண்ணன் அவனை விட ரொம்ப ஸ்பீடா வருவான் தெரியுமா? கனவை நனவாக்க சாமர்த்தியம் என்கிட்ட உண்டு. கூடிய சீக்கிரத்துல அது உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஓகே? போன்றவன் நவீன நாகரீகம் காட்டு மிராண்டிகளை நல்லவனா மாற்றத்துக்கு பதிலா நல்ல மனிதர்களை எல்லாம் காட்டு மிராண்டிகளா மாத்துதுன்னு தத்துவ மேதை டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னதை உண்மைன்னு நான் நிரூபிச்சு காமிக்கல. நான் பார்வதி அம்மாளுக்கு பிறந்தவன் அல்ல, இது சத்தியம்.
என்கிட்ட சவால் விட்டு எந்த துரோகியும் ஜெயிச்சதே கிடையாது மிஸ்டர்.
நீ சாவை எதிர்நோக்கி வந்திருக்கிற.
நான் சாவை முன்னாலே மீட் பண்ணி ஜெயிச்சாச்சு.
நீ மன்னனாவது முடியாதான். தாழ்ந்த குலத்தினலாம் உன் தாய், தாழ்ந்த குலத்தினலாம் என் தாய், கீழ்ஜாதி மகனாம் நான். அப்பா, முடிசூட்டி தீர்க்க வேண்டிய பழி அல்ல இது. போர்க்களத்தை தீர்க்க வேண்டிய பழி, அவன் திருக்கலைக்கு தீர்க்க வேண்டிய பழி. என் தாய்க்கிளை அவமானத்திற்கு ஈடு அந்த கரிகாலன் ரத்தம். இந்த பிள்ளைக்கிளை அவமானத்திற்கு ஈடு அவன் பெண்ணு அவமானம்.
அப்பா, இந்த ரத்தம் என் உதரத்துல வந்ததில்ல, என் உள்ள சிந்திய ரத்தம். அப்பா, நீங்க தான் என்ன பெத்த அப்பா, நான் தான் உங்க மகங்கிறதை நான் நிரூபிக்க தீருவேன். அப்பா, இந்த உங்க ரத்தத்தின் மேலான வெறும் சபதம் அல்ல. மார்த்தாண்டனுக்கு நான் படிக்கும் சாரோலை அவன் குடலை அறுத்து இந்த மாநகர் வீதி எங்கும் தோரணம் கட்டி தொங்க விடுவோம். இது சத்தியம். வடிஞ்சா இந்த மண்ணை கலக்கும். என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணத்தான் அணைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணை தான் போகும்.